வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, கஷ்ட காலத்துல மனம் தளராமல் இருப்பது யார் அப்படிங்கிற டைட்டிலை நம்ம பார்க்கலாம். பொதுவா கஷ்ட காலம் அப்படிங்கிறது எது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய தசாபுத்திகள் ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு தசாபுத்திகள் நடந்தா அந்த காலகட்டம் ஜாதகருக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சற்று பிரச்சனை தரக்கூடிய காலகட்டம் என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுக்கு லக்னாதிபதி வலுவா இருந்துட்டாருன்னா ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தசாபதி நடந்தாலும் ஜாதகருக்கு அந்த சூழலை தாங்கிக்கிற மனப்பக்குவம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். லக்னாதிபதி பாதிக்கப்பட்டா அந்த கடினமான சூழலை ஜாதகரால் தாங்கிக்க முடியாது. அதே சமயத்துல ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தசாபுத்தி நடத்தும் பொழுது எந்த காரணம் கொண்டும் ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தசாபுத்திகள் நடக்கும் பொழுது பத்தாம் அதிபதி சம்பந்தம் ஜாதகருக்கு வரக்கூடாது. அப்படி பத்தாம் அதிபதி சம்பந்தம் வந்தா ஜாதகருக்கு கொஞ்சம் கடினமான சூழல் அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம பொதுவாக வந்து லக்னாதிபதி வலுவா இருந்துட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. லக்னாதிபதி வலு இல்லைன்னா அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் கடினமாகவே இருக்கும் என்பதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தவிர ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தசாபுத்தி நடக்கும் பொழுது ஐந்து ஒன்பது பாவங்கள் பலம் பெற்று இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஐந்து ஒன்பதும் பலம் இழந்து போயிடுச்சுன்னா இந்த ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் நடக்கும் பொழுது லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டால் பிரச்சனைகள் சற்று அதிகமாகத்தான் இருக்கும் என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். இதை தப்பு ரைட்ல நம்ம பேச முடியாது. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து சூழல்கள் மாறி மாறி வரும். அப்போ ஒருத்தருக்கு ஒரு சூழல் நடக்குதுன்னா அவங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ, என்ன கிரக அமைவுகள் அந்த பாவங்களை பார்க்குதோ, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும். ஒரு மனிதன் தசாபுத்தி நடத்துறப்போ சங்கடப்படணும் அப்படின்னு இருந்தா சங்கடப்பட்டு தான் ஆகணும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எதுவுமே நம்ம கையில கிடையாது. ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அந்த காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் மன போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும் என்பதை நாம் மறுக்க முடியாது. இதற்கு இறை வழிபாடு தான் நமக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்க ஐந்து ஒன்பது பாதிக்கப்படாம இருந்து லக்னாதிபதி நல்ல நிலைமை இருந்துட்டா இவங்க இறை வழிபாட்டு மூலமாக தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதா நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய ரிலீஃப். அதனால யாருமே சூழல் சரியில்லை அப்படிங்கிறத வருத்தம் வேதனை படுறதை காட்டிலுமே அந்த சூழல்ல இருந்து எப்படி தப்பிச்சு வர்றது அப்படிங்கிறத யோசிக்கணும். அட்வைஸ் சொல்றது ஈஸி, ஆனா அந்த கடினமான சூழலை ஃபேஸ் பண்ணாதான் ஒரு மனிதனுடைய வேதனை என்னன்னு புரியும் அப்படிங்கிறது எல்லாமே நினைக்கலாம். உண்மைதான், இல்லைன்னு சொல்ல வரல.
உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னு இருக்க போய் தான் நடக்குது. அப்போ எல்லாமே கொஞ்ச காலம்தான். அப்போ நீங்களும் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுக்கு ஆன்மீக வழிபாடு, கடவுள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும். அதனால யாரும் சோர்வடையாதீங்க, தைரியத்தை இழக்காதீங்க, வேதனையில வெம்பி இருக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் வரும். நிச்சயமா வாழ்க்கையில நீங்களும் சாதிப்பீங்க. நீங்க பட்ட கஷ்டம் அத்தனையுமே உங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவான பலனை நிச்சயமாக தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால எந்த அளவுக்கு ஒரு மனுஷன் கஷ்டப்படுறானோ அதை காட்டிலும் அதிகமான அளவு சந்தோஷப்பட இருக்குது அப்படிங்கிறத நாம இந்த சூழல் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான பாடம். இவை அனைத்துமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.